ஹாய், இன்றைக்கி வீடியோவில் வேர்க்கடலை வச்சுட்டு ஒரு சூப்பரான கட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம காஜு கட்லி ஸ்வீட் சாப்பிட்ருப்போம், அது கொஞ்சம் காஸ்ட்லி, வெறும் முந்திரி மட்டுமே வச்சு ரெடி பண்ணியிருப்பாங்க. நம்ம அதே மெத்தடில் எல்லாருமே ஈஸியாக செய்கிற மாதிரி வேர்க்கடலை வச்சு பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் இன்றைக்கி ரெண்டு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுத்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாகவே தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி வறுக்காத வேர்க்கடலை எடுத்திருக்கனால நான் இதை இப்போ கடாயில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுக்க போகிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறிட்டே இருந்தோன்னா இது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வறுபட்டு வந்துடும். இதோட தோலெல்லாம் தனியாக கலண்டு வந்துடும். இப்போ கரெக்டாக வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது இப்போ கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதில் உள்ள தோலெல்லாம் நம்ம எடுத்துக்க போகிறோம். எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு சீனி பாகு ரெடி பண்ணுறோம். அதுக்கு நான் வந்து ரெண்டு கப் வேர்க்கடலைக்கு ஒன்றரை கப் சீனி, அரை கப் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சீனிலாம் நல்லா கரைஞ்சி நமக்கு ஒரு கம்பி பதம் வரணும். அந்த ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எந்த கட்டியுமே இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் மொத்தமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண பேட்டர் வந்துட்டு நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அப்படியே திக்காயிட்டே இருக்கும்போது இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய்யையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. அப்போ கரண்டிலே ஒட்டாமல் வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பட்டர் ஷீட் எடுத்து அதில் நெய் அப்ளை பண்ணிக்கிறோம். பட்டர் ஷீட் இல்லை அப்படின்னா வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு பிளேட் எடுத்துகிட்டு நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலை பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கரண்டியை வச்சுட்டு இதை நல்லா நம்ம லெவல் பண்ணி விட போகிறோம். இப்போ அதே பட்டர் ஷீட்டால் இதை மூடிட்டு சப்பாத்தி கட்டையை வச்சுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதோட திக்னஸ் வந்து நம்ம விருப்பம் தான். நமக்கு திக்காக வேணும்னா திக்காக பண்ணிக்கலாம், லேசாக வேணும்னாலும் லேசாக பண்ணிக்கலாம். இப்போ கத்தியில் நல்லா நெய் தடவிட்டு இதை சைடில் உள்ள அந்த பார்ட் பார்ட்டெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால தான். இப்போ நமக்கு விருப்பமான பீஸை போட்டுக்கலாம். ஸ்கொயர், ரெக்டாங்கிள்னு என்ன ஷேப் வேணாலும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கட்லி ரெசிபின்னு கூட சொல்லலாம். முந்திரி வச்சு ட்ரை பண்ண முடியாதவங்க கண்டிப்பாக அந்த வேர்க்கடலை வச்சு ட்ரை பண்ணலாம். முந்திரி பாதாமெல்லாம் விட இந்த வேர்க்கடலை தான் சத்துன்னு சொல்கிறாங்க. அந்த வேர்க்கடலையை வச்சுட்டு ஒரு கட்லி ரெசிபி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இதில் வந்து மிஸ்டேக் பண்ணுறதுக்கு வேலையே இல்லை. சீனி பாகு மட்டும் கரெக்டான பதத்தில் சேர்த்துட்டோன்னா இது பர்ஃபெக்டாக வந்துடும். சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிடுங்க.